ஆன்மீக பேரன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஒன்றியம் பள்ளிப்பட்டி கிராமம் ஊஞ்சக்காடு பகுதியில் முப்பது ஆண்டுகளாக அருள்பாலித்து வரும் ஸ்ரீ செந்தூர் முருகன் திருக்கோயில் நிகழும் தமிழ் விசுவாச ஆண்டு கார்த்திகை திங்கள் பதினைந்தாம் நாள் முதல் அதிகரித்து வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் வருகையும் வசதியும் கருத்தில் கொண்டு ஆகம விதிகளின்படி புனரமைப்பு மற்றும் விரிவாக்கம் செய்ய உத்தேசித்து அதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றது. நம் செந்தமிழ் பேசும் திருநாட்டு மக்களின் தனிப்பெரும் கடவுளான இந்த செந்தூர் முருகனின் கோயில் திருப்பணிக்கு முருகன் மீது அதீத பக்தி கொண்டவர்கள், தமிழ் பற்றாளர்கள் மற்றும் பொதுமக்கள், ஏற்கனவே இத்திருக்கோயிலில் குடிகொண்ட முருகனின் அருளால் பல வகையில் நலம் அடைந்தவர்கள், இனி பல்லாற்றானும் நலமும் வளமும் பெற விரும்புபவர்கள் அனைவரும் தங்களால் என்ற பொருள் உதவியோ பண உதவியோ உளமாற வழங்கி முருகனின் அருள் பெற்று மேன்மையடைய அன்புடன் இருகரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த வரைபடத்தில் உள்ளது போன்ற அமைப்பில்தான் இத்திருக்கோவில் அமைய உள்ளது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.